ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய தீவிரமான பக்தர் காலையிலேயே வீட்டில இருந்து கிளம்பி பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்துட்டாரு அப்படின்னா மறுபடியும் பாபா இரவு உணவு சாப்பிடும் பொழுது பாபாவே சொல்லணும், நீ உன் வீட்டுக்கு கிளம்புப்பா, காலையில வந்த நீ கிளம்புன்னு சொன்னால்தான் அந்த பக்தர் கிளம்புவார். அந்த அளவுக்கு பாபாவினுடைய ஆலயத்துல சேவை செய்யறது அந்த பக்தருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை விட பாபாவுக்கு சேவை செய்யறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த ஆசை யாருக்கு தான் இருக்காது. அந்த வகையில பாபா ஒரு சில பக்தர்களை நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த நிமிஷம் அவங்க கிளம்பிடணும். அதே போல ஒரு சில பக்தர்கள் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா அந்த பக்தர்கள் வீட்டுக்கு போறது முடியாத காரியமாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருக்கும். அவங்க பாபாவினுடைய ஆலயத்துல படுத்துப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பக்தர் பாபாவினுடைய ஆலயத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த பக்தருக்கு ஏதோ ஒரு ஆபத்துல இருந்து பாபா காப்பாத்துறார் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பாபா ஒருத்தருக்கு தன்னுடைய உதவி தேவை, ஒரு அரவணைப்பு தேவை, நம்முடைய அன்பும் பாசமும் தேவை அப்படின்னு பாபா நினைச்சிட்டாரு அப்படின்னா அந்த பக்தருக்கு பாபா நிழலாகவே இருப்பார், எப்பவும் கூடவே இருப்பார். அதுதான் பாபா. ஒரு முறை இந்த பக்தர் வழக்கம் போல காலையில பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்துகிட்டு இருக்காரு. வர்ற வழியில இந்த பக்தரை பாம்பு கடிச்சிருச்சு. அப்போ அந்த பக்தருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா அவருடைய நண்பர்கள் எல்லாம் அந்த பாதையில போக வர இருக்கவும் இந்த நண்பர்கள் என்ன பண்றாங்க, உடனே இந்த பக்தரை தூக்கிட்டு ஒரு வைத்தியசாலை போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போல்லாம் என்ன ஹாஸ்பிட்டலா இருக்கு, நாம ஃபோன் பண்ண உடனே ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிட்டு போறதுக்கு. ஆனா அப்போ அந்த நண்பர்கள், அந்த காலத்துல நண்பர்கள் இப்போ இருக்கிற ஆம்புலன்ஸை விட ஸ்பீடா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உடனே அந்த நண்பர்கள் உதவிக்கு வந்துட்டாங்க. உடனே தூக்கு வைத்தியசாலை போயிடலாம், ஏன்னா பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவம் தேவை இல்லையா, அதனால அவங்க ரொம்ப வேகமா இருக்காங்க. ஆனா இந்த பக்தர் என்ன சொல்றாரு, என்னை வைத்தியசாலை கூட்டிட்டு போகாதீங்க, என்னை பாபாவினுடைய ஆலயத்திற்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் திட்டுறாங்க, என்னப்பா நீ பாம்பு கடிச்சிருக்கு, இப்போ போயிட்டு பாபாவினுடைய ஆலயத்திற்கு போகலாம்னு சொல்றியே, நீ தினமும் பாபாவினுடைய ஆலயத்திற்கு போறல்ல, பாபாவுக்கு தெரியும், இன்னைக்கு நீ வரல அப்படின்னு சொன்னா பாபா புரிஞ்சுப்பாரு, என்னன்னு தெரியல, ஏதோ வேலை அதனால வர முடியலன்னு நினைச்சுப்பாரு. அப்படி இல்லைனாலும் நாங்க வைத்தியசாலையில விட்டுட்டு வைத்தியம் கொடுக்க சொல்லிட்டு நாங்க வந்து பாபாவுக்கு தெரியப்படுத்துறோம், அதனால நீ பாபாவை பத்தி கவலைப்படாத, பாபாவுக்கு தெரியப்படுத்திடுறோம், நீ கொஞ்சம் அமைதியா இரு, வைத்தியசாலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் எல்லாம் அந்த பக்தருக்கு ஆறுதல் சொல்றாங்க.
ஆனா அந்த பக்தர் அதை ஏத்துக்கல. அதெல்லாம் முடியாது, நீங்க என்னை பாபா கிட்ட அழைச்சிட்டு போங்க, பாபாவை நான் பார்க்கணும், பாபா கிட்ட என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இவருடைய வற்புறுத்தல் தாங்காம நண்பர்கள் என்ன பண்றாங்க, சரிப்பா இவ்வளவு தூரம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நம்ம பாபா கிட்ட கூட்டிட்டு போவோம், பாபா இவனை திட்டுனாதான் இவனுக்கு புத்தி வரும், வா பாபா கிட்ட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பர்கள் பாபா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே பாபா வந்து இவரை பார்த்த உடனே பாபாவுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, அதனால இவரை பார்த்த உடனே பாபாவுக்கு நிலைமை புரிஞ்சு போச்சு. இவருக்கு ஏதோ ஆபத்து அப்படிங்கிறத பாபா புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டன உடனே பாபாவும் திட்டுறாரு, உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னா நீ மருத்துவமனைக்குள்ள போகணும், வைத்தியசாலைக்குள்ள போகணும், நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு பாபா. ஆனா அந்த பக்தர் என்ன சொல்றாரு, இல்ல பாபா, உங்களை கடைசியாக பார்க்கணும்னு நான் நினைச்சேன், சும்மா இருக்கும் போதெல்லாம் நான் இங்க வந்திருக்கேன், இப்போ எனக்கு என்னுடைய உயிர் பிரியும் நிலை, என்னுடைய உயிர் பிரியும் நிலையில கூட கடைசி பார்வை நான் உங்களை தான் பார்க்கணும், அந்த கண்கள் வந்து உங்களை பார்த்துட்டு தான் மூடணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம், அதை நீங்க தடுக்க கூடாது பாபா அப்படின்னு சொல்றாரு. பாபாவுக்கு ரொம்ப கோபம் வருது. நீ என்ன முட்டாளா, பாம்பு கடிச்சிருக்கு, அந்த பாம்பு கடியை நீ கவனம் செலுத்தாம நீ இங்க வந்து என்னை பார்க்க வந்திருக்கியே, நீ நல்லா இருந்தா தானே என் கூட தொடர்ந்து பயணம் பண்ண முடியும், என்ன காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு பாபா ரொம்ப கோவிச்சுக்கிறாரு. கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்க, இதேதான் பாபா நாங்களும் சொன்னோம், வைத்தியசாலையை கூட்டிட்டு போறோம்னு தான் சொன்னோம், ஆனா இவன் கேட்கவே இல்லை பாபா அப்படின்னு சொன்ன உடனே பாபாவுக்கு இவருடைய பக்தி புரியுது, இவர் பாபா மேல வச்சிருக்கிற அன்பு புரியுது. ஆனாலும் அந்த நிமிடம் கூட பாபா சொல்லியும் கூட வைத்தியசாலைக்கு போகணுங்கிறத அந்த பக்தர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். என்னுடைய உயிர் இங்கேயே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி உறுதியா இருக்காரு. பாபா பார்த்தாரு, சரி இந்த நிமிஷத்துல நாம பக்தருக்கு அறிவுரை சொல்லி அவர் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் சரியா வராதுன்னு சொல்லிட்டு, சரி அவரை இங்கேயே படுக்க வைங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எல்லாரையும் போக சொல்லிடுறாரு. பாபாவும் அந்த பக்தரும் மட்டும்தான். பக்தருக்கு பாம்பு கடி பட்டு படுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பாம்பினுடைய விஷம் வந்து அவர் பாதத்திலிருந்து ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த பாதத்திலிருந்து ஏறும்போது அந்த நிறமாற்றம் அப்படிங்கிறது அந்த பக்தரின் உடல்ல தெரியுது. இயற்கையான அந்த நிறத்திலிருந்து அந்த நிறம் அப்படிங்கிறது கருமை நிறமா மாறிட்டு வருது. விஷம் இல்லைங்களா, உடம்பு ஃபுல்லா பரவுது. என்ன பண்றது அப்படின்னு பாபா தவிக்கிறாரே தவிர அந்த பக்தர் ரொம்ப நிம்மதியா இருக்காரு. ஏன்னா போற உயிர் பாபாவின் பக்கத்திலேயே இருக்கும், பாபாவை பார்த்துக்கிட்டே நம்ம உயிர் பிரிய போகுது அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம். அவருக்கு உயிர் மேல எந்த ஒரு அக்கறையும் இல்லாம பாபாவையே பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரு. பாபா உடனே பக்கத்துல செவத்துல பாக்குறாரு. செவத்துல ஒரு பல்லி ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த பல்லியை பார்த்த உடனே பாபா உடம்பெல்லாம் செவந்து போய் ரொம்ப கோவமா ஆயிட்டாரு.
இந்த கோபம் பாபாவினுடைய அந்த கண்கள்ல தெரியுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த வார்த்தைகள் விவரிக்க முடியாது, அவ்வளவு கோபமா இருக்காரு அவரு. அந்த கோபத்திலேயே அந்த பல்லியை பார்த்து, எங்கே ஏறுற, இறங்கு கீழே அப்படிங்கிறாரு. இறங்கு, கீழ் இறங்கு அப்படிங்கிறாரு. அவர் சொன்ன ரெண்டு மூணு நிமிஷத்திலேயே அந்த பக்தரின் அந்த பாம்பு கடிபட்டு படுத்திருந்தார் பாத்தீங்களா, அவருடைய உடலில் இருந்து அந்த விஷம் இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. பாபா சொன்னது செவத்துல ஏறுற பல்லியை சொன்னார். ஆனா அந்த குரலின் அந்த அழுத்தமான வார்த்தை, குரலின் திடம், விஷம் கூட இறங்க ஆரம்பிச்சிடுச்சு அந்த பக்தரின் உடல்ல இருந்து. அதை பாபா பார்த்துட்டாரு. பாபாவுக்கு தெரியாதா யாரை எப்போ எப்படி சொன்னா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வருவாங்கன்னு? இப்போ பாபா புரிஞ்சுக்கிட்டாரு, விஷம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து ரொம்ப கோபமாகவும் மனசு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு அவருக்கு. பக்தர் இந்த மாதிரி பாம்பு கடிப்பட்டு நம்ம கிட்ட வந்திருக்காரேன்னு சொல்லிட்டு மனசுல ஒரு நம்பிக்கை, பக்தர் மேல இருக்கிற பாசம், அந்த விஷத்தை இறக்கணுமே அப்படிங்கிற ஒரு கவலை அத்தனையும் சேர்ந்து பாபா அந்த நாள் ஃபுல்லா டென்ஷனாகவே இருந்திருப்பார். டென்ஷனாகவே நடக்கிறார், அந்த ரூம்லயே நடக்கிறார். என்ன ரூம்? ஒரு சின்ன, அதாவது பாபாவினுடைய வீடு ஒன்றும் பெரிய பங்களாவோ பெரிய கட்டுமான வீடோ கிடையாதே. சுவரு ஒரு ஷீட்டு தானே போட்டிருந்தாங்க. அதுல அவ்வளோ வேகமா நடக்கிறாரு. நடந்து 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 அந்த பள்ளிக்கிட்ட கீழிறங்கு கீழிறங்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த விஷத்தை இறக்கிட்டாரு பாபா. விஷம் இறங்கினாலும், விஷம் இறங்கியது பாபாவுக்கு தெரிந்தாலும் பாபாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம். என்ன அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே பாம்பு கடி பட்டவங்க அதாவது இரவுல தூங்கக்கூடாது, தூங்காம ஒரு நாள் முழுக்க கண் விழிக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் மருத்துவம் அவங்களுக்கு. அதனால பாபா என்ன பண்றார், அந்த பக்தரை தூங்க விடாமல் பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்றது? பொதுவாகவே பாம்பு கடி பட்டா தூக்கம் அதிகம் வரும் அப்படின்னு சொல்வாங்க. அந்த தூக்கத்தை கட்டுப்படுத்தி தூங்காமல் இருந்தாதான் விஷம் இறங்கும் அப்படின்றது மிகப்பெரிய மருத்துவம். அந்த தூங்காத நிலைக்கு அந்த பக்தரை நாம வச்சுக்கணும் இல்லையா? அதனால பாபா ரொம்ப யோசிக்கிறார், என்ன பண்றது அப்படின்னும் பொழுது பாபாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிபட்டு போச்சு. அதனால என்ன பண்றாரு, அந்த ரூம்ல அங்க நடக்கிறார், இங்க நடக்கிறார், ஏதேதோ பண்றார் பாபா. அன்றைய தினம் புதுசா எதையோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். பாபாவா இது அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கிற அளவுக்கு ஏதேதோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மத்தவங்க எல்லாரும் அந்த விஷம் இறங்கின உடனே பாபா அந்த பக்தர்கிட்ட சொல்லிட்டாரு, உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ நல்லா ஆயிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பக்தர் சொல்றார், எனக்கு தெரியும் பாபா, நான் தான் உங்ககிட்ட வந்துட்டேனே, உயிர் போனாலும் சந்தோஷம், அந்த உயிர் இருந்தாலும் உங்க கூடவே இருக்க போறேன்ற சந்தோஷம், எதுவாக இருந்தாலும் சந்தோஷம்தான், அப்படிங்கிறாரு அவரு. ஆனால் என்னதான் தெளிவா பேசினாலும் அந்த பக்தர் இரவு தூங்காம இருக்கணுங்கிறது மிகப்பெரிய விஷயம். கண்டிப்பா தூங்க கூடாது. அவர் தூங்கினா அவருடைய உயிருக்கு ஆபத்து. இதை பாபா நல்லா புரிஞ்சுகிட்டாரு. அவர் தூங்கக்கூடாது, அதனால ஏதேதோ பண்றார். ஆனா அந்த பக்தருக்கு தூக்கம் வருது, கண்கள் சொருகுது, ஆனால் தூங்கக்கூடாது அவரு. அதனால பாபா என்ன பண்றாரு, வித்தியாசமா ஏதேதோ பேசுறாரு. பாபா அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசக்கூடியவரே கிடையாது. ஆக்ரோஷமா பேசுறாரு, கோபமா பேசுறாரு, திட்டுறாரு, அங்க இருக்கிற மற்ற பக்தர்களை எல்லாம் திட்டுறாரு, ஏதேதோ பண்றாரு. எல்லாருக்குமே அது புதுசா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பக்தருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன் பாபா இப்படி பண்றாரு, நாம இங்க வந்துட்டோம், நம்மளை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு பாபா ரொம்ப வருத்தப்பட்டு அவருக்கு ஏதாவது மனசளவுல பாதிப்பு ஆயிடுச்சா, ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பக்தர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதற்கு பிறகு அந்த பக்தர் எழுந்து உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்துட்டு பாபா இதே மாதிரி இருந்தார்னா பாபாவுக்கு எதுனா ஆயிடும்னு பக்தர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு, கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால பக்தர் என்ன பண்றாரு, எழுந்து உட்கார்ந்துட்டு பாபாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஏன்னா பாபாவை கட்டுப்படுத்த முடியாது, யாருமே வந்து பாபா இந்த மாதிரி பேசாதீங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம விருப்பத்துக்கு பாபாவை நாம கொண்டு வர முடியாது. பாபா நினைச்சு எது செஞ்சாலும் பாபாவுடைய விருப்பமாகத்தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பக்தருக்கு ஏன் பாபா இப்படி பண்றாரு, புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆச்சரியம். தினம் தினம் பாபாவை பார்த்த பக்தர் இல்லையா, அன்றைய தினம் புதுசா பாக்குற பாபாவை அவருக்கு ஏத்துக்க முடியல. நாம கூட தான் நார்மலா இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்போம், டென்ஷனாக இருக்கும்போது அல்லது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது நம்மளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், அதே போலதான் அந்த பக்தருக்கு பாபாவை பார்க்கும்போது தோணுச்சு. இப்படியே அவர் இரவு முழுக்க பாபா என்ன பண்றார், எல்லாரையும் திட்டுறாரு, கோவமா பேசுறாரு, செவத்துல பல்லியை பார்த்து பேசுறாரு, கீழே இருக்கிற நாய்க்குட்டிகளை பார்த்து திட்டுறாரு, என்னென்னவோ பண்றாரு பாபா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த பக்தருக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா உட்கார்ந்து என்ன ஆச்சு, ஏன் பாபா இப்படி இருக்காரு, வழக்கமா இந்த மாதிரி பாபா இருக்க மாட்டாரேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. பாபா நடந்துகிட்டே இருக்காரு. அன்றைய நாள் வீட்டுக்குள்ளேயே ஃபுல்லா நடக்கிறாரு. இதெல்லாம் பண்ணும் பொழுது இதெல்லாம் பார்த்து பார்த்து விடியற் காலை அஞ்சு மணி ஆயிடுது. அப்போ பாபா கொஞ்சம் அமைதி ஆகுறாரு. அமைதி ஆயிட்டாரு பாபா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேவல் எல்லாம் கூவ ஆரம்பிச்சாச்சு, எல்லா நாய்க்குட்டியெல்லாம் அது அது அதோட வேலையை துவங்கியாச்சு, எல்லா மக்களும் அவங்க அவங்க வேலைக்கு போக வயல் வேலை அது இதுன்னு நடமாட ஆரம்பிச்சுட்டாங்க. பாபாவுக்கு பொழுது விடிஞ்சாச்சு அப்படின்றது மனசுக்கு பட்டாச்சு. அதற்கு பிறகு பாபா தன்னுடைய இருக்கையில உட்கார்ந்துட்டாரு.
அவரு அமைதியாகி உட்கார்ந்த பிறகுதான் இந்த பக்தருக்கு மனசு கொஞ்சம் சாந்தமாச்சு. அப்போ மெதுவா அந்த பக்தர் கேட்குறாரு. பக்தருக்கு விஷமெல்லாம் இறங்கி அவர் தூங்கக்கூடாது அப்படின்ற நிலைமையில இருந்தாரு. தூக்கம் வந்தது அவருக்கு. ஆனா பாபா பண்ண வேலையில வந்த தூக்கமும் போய் போயிடுச்சு. பயமாயிடுச்சு அவருக்கு. பாபாவுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டாரு அவரு. பயந்துட்டு எழுந்து உட்கார்ந்துட்டாரு. பாபா இவ்வளவு நேரம் என்ன ஆச்சு பாபா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. பாபா ஒரே வார்த்தை கேட்டாரு, நீ நல்லா இருக்கியா? பக்தருக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா பாபா, எனக்கு அப்படி ஒரு தூக்கம் வந்தது. பாம்பு கடிபட்டு வந்தேன், நான் பொழைச்சிட்டேன்னு தெரியும். ஆனா அவ்வளவு தூக்கம் வந்தது. நீங்க பண்ணதுல எனக்கு வந்த தூக்கம் கூட போயிடுச்சு பாபா அப்படின்னு சொன்னாரு. அதுதான் எனக்கு வேணும். அப்போ பாபா சொல்றார், இதுதான்ப்பா எனக்கு வேணும். தூங்கி இருந்தேனா அந்த தூக்கம் அப்படின்றது சாதாரண தூக்கமா இருந்திருக்காது. உன்னை எழுப்பினாலும் நீ எழுந்திருக்க மாட்ட. அந்த தூக்கம் வந்து உன்னுடைய இறுதி தூக்கமா இருந்திருக்கும். அந்த தூக்கத்தை நான் கெடுக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் இவ்வளவும் நான் செஞ்சேன். ஆனா என்னுடைய முயற்சி வீண் போகல, நீ நல்லா ஆயிட்ட அப்படின்றாரு பாபா. பாபா சொன்ன உடனே அந்த பிழைத்து கொண்ட பக்தருக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது. அங்க பாபாவை பார்த்து பயந்து மற்ற பக்தர்கள் அங்க தங்கி இருக்காங்க பாத்தீங்களா ஆலயத்துல, அந்த பக்தர்களுக்கெல்லாம் கூட சந்தோஷம். ஏன்னா பாபா பண்ண எல்லாமே புதுசாக இருந்தது. அவங்க பயந்துட்டாங்க பாவம். நல்லா இருந்த பாபா திடீர்னு நைட்டெல்லாம் பேசிக்கிட்டு, நைட்டெல்லாம் சிரிச்சுக்கிட்டு, நைட்டெல்லாம் கத்திக்கிட்டு, எல்லாரையும் திட்டிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தா என்ன நினைக்க தோணும்? ஐயோ பாபாவுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தானே நினைக்க தோணும். ஆனா அத்தனையும் தன்னுடைய ஒரே ஒரு பக்தருக்காக, அவர் கஷ்டத்துல இருக்காரே, அவர் உயிர் பிழைக்கணுமே அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக பாபா தன்னையே வந்து தன்னுடைய தூக்கத்தை தியாகம் பண்ணி அந்த பக்தனை காப்பாத்தி இருக்காரு. அப்பதான் எல்லாருக்குமே தெரிஞ்சது, பாம்பு கடிச்சா இரவில தூங்கக்கூடாது, அந்த இரவு முழுக்க தூங்காம அந்த தினத்தை கழிக்கணும். அப்பதான் வந்து விஷம் நம்மளோட உடலையோ அல்லது நம்மளோட மூளையையோ இதயத்தையோ பாதிக்காது, நம்மளுடைய ஆயுளுக்கு அதுதான் நல்லது அப்படின்றத மற்ற எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓஹோ, இதுக்கு தான் பாபா இரவு ஃபுல்லா இந்த மாதிரி பண்ணாரா? இவர் பண்ணதுல இவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நாமெல்லாம் உட்காந்துக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தோமே, இதுதான் காரணமா அப்படின்னு மற்ற பக்தர்கள் எல்லாம் நினைச்சாங்க. அப்போ பாபா சொல்றாரு, ஆமா, ஏன்னா நான் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தேன்னா நீங்க எல்லாம் தூங்குவீங்க, அந்த பக்தரும் பொழுதுபோக்கு எதுவுமே கிடையாது, அந்த பக்தரும் தூங்கிடுவாரு, அவர் இருக்கிற நிலைமையில அவர் தூங்கக்கூடாது அப்படின்றனாலதான் நான் வந்து இத்தனையும் பண்ணேன். என்னுடைய இந்த நிலைமையை பார்த்து நீங்களெல்லாம் பயந்து போயிட்டு என் மேல இருந்த அக்கறை, என் மேல இருந்த பாசம், என் மேல இருந்த பக்தி இதெல்லாம் சேர்ந்து எனக்கு என்னவோ ஆயிடுச்சு.
ஏன் இப்படி இருக்காரு பாபா அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்கே இரவு முழுக்க கடந்து போயிடுச்சு இல்லையா? அதுதான் எனக்கு தேவை. இப்போ பக்தரும் சரியாயிட்டாரு. இதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, நீங்க எல்லாமும் தான் அப்படின்னு அங்க இருந்த பக்தர்களை எல்லாம் பாபா சொல்றாரு. அப்பதான் எல்லாருக்குமே புரியுது. பாபா தன்னுடைய பக்தருக்காக இரவு முழுக்க தூங்காமல் இருந்து ஏதேதோ செஞ்சு அவர் என்னெல்லாம் செஞ்சா ஒரு பக்தர் தூங்க மாட்டாரோ அதையெல்லாம் செஞ்சிருக்காரு. நல்லபடியா சொன்னா கேட்பாங்களா? இதே பாபா அந்த பக்தர்கிட்ட, ஏன்பா தூங்காதப்பா, இரவுல தூங்கக்கூடாது, அதாவது பாம்பு கடிச்சா இரவு தூங்கக்கூடாது, உட்காருப்பா, எழுந்து உட்காருப்பா அப்படின்னு சொன்னா கேட்பாங்களா அந்த பக்தர்? என்ன சொல்வாரு பாபா? என்னால முடியல பாபா, நான் தூங்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. இதுவே பாபா தன்னுடைய வழக்கமான குணாதிசயங்களில் இருந்து மாறி வேற மாதிரி நடந்துகிட்டதால திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு சிரிக்கிறது, திடீர்னு பேசுறது, பல்லிக்கிட்ட சண்டை போடுறது, பூனை கிட்ட சண்டை போடுறது, இதெல்லாம் பண்ணதால அவங்களுக்கு எல்லாமே புதுசா தெரிஞ்சது. அதனால அன்றைய இரவு பாபாவை பற்றிய யோசனையிலேயே போயிடுச்சு. யாருக்குமே தூக்கம் அப்படின்றது இல்லை. ஏன்னா பாபாவுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு யாருமே தூங்கல. ஆனா பாபா வந்து இந்த பாம்பு கடி பட்டவருக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது அப்படின்றதுதான் பாபாவுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள். அவர் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாபா எல்லாமே பண்ணாரு. ஆனா எதையுமே வந்து வெளிக்காட்டாம எல்லாமே இயற்கையா செஞ்சிட்டாரு. வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் பாபா. நான் ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா, பக்தருக்கு ஒரு துன்பம் அப்படின்னா நிழலாக இருப்பார் அப்படின்னு. அதுதான் அன்றைய தினம் பாபா தனக்குன்னு எதையுமே செஞ்சுக்கல. தன்னுடைய உணவு, தன்னுடைய தூக்கம், தன்னுடைய நிம்மதி இதெல்லாம் எதுவுமே பண்ணல. அன்றைய தினம் அந்த பக்தர் தூங்கக்கூடாது, அதனால பாபாவும் தன்னுடைய தூக்கத்தை இழந்து முழுசா பக்தர்களை எல்லாம் என்டர்டெயின் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு அவர் பண்ணதால தான் அன்றைய தினம் யாருக்குமே தூக்கம் இல்லை. அந்த பாம்பு கடி பட்டவருக்கும் தூக்கம் இல்லை. அதனால தான் அவர் பொழைச்சாரு. இது மாதிரி அந்த பக்தர் நம்பி வந்தாரு பாத்தீங்களா, என்னை பாபா கிட்ட கூட்டிட்டு போ, வைத்தியசாலையே வேண்டாம், பாபா கிட்ட கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னார் இல்ல, அந்த முழு நம்பிக்கை பாபா மேல வச்ச அந்த நம்பிக்கை, அந்த பாபாவின் மேல வச்ச நம்பிக்கை கூட கிடையாதுங்க. அவர் வந்து என்னுடைய உயிர் போகும் பொழுது கூட பாபாவை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு நினைச்சாருல, அந்த ஒரு பக்தி தான். பாபா கடைசி வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்து அவரை நல்லபடியா பிழைக்க வச்சு மறுபடியும் தன் கூடவே வச்சுக்கிட்டு இருந்தாரு. பாபா அப்படின்னாலே வார்த்தையே கிடையாது. அவரை நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய எல்லா தேவைகளையும் எப்போ எப்படி செய்யணும்னு பாபா பார்த்துப்பாரு. பாபாவை நம்பணும், மனசார நம்பணும். உயிருக்கு ஒரு ஆபத்துன்னும் போது எப்படி அந்த பக்தர் நம்புனாரோ அந்த நம்பிக்கை பாபா மறு ஜென்மத்தை கொடுத்துட்டாரு. இதுதான் சாய் சத் சரிதம் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சாய் சத் சரிதம் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.